ஸோ இது வைப்ரேஷனை பொறுத்து மூணு டைப்பாக வந்துட்டு நம்ம வந்து கிளாஸிஃபை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பிரைமரி வேவ்ஸ், ரெண்டாவது வந்து செகண்டரி வேவ்ஸ், தேர்ட் ஒன் வந்துட்டு சர்ஃபேஸ் வேவ்ஸ். மூணு டைப்பாக இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பிரைமரி வேவ்ஸ் அப்படின்னா அதில் என்னென்ன மீடியம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாலிட், லிக்விட், கேஸ், இந்த மூணு மீடியம் வந்து இருக்கும். ஸோ இந்த மூணு மீடியம்ல இருந்து தான் வந்துட்டு ஃபோக்கஸ் வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா பெனிட்ரேட் ஆகிட்டு எபிசென்டரை ரீச் பண்ணி ஸோ அந்த இடத்துல வந்து அப்படி வைப்ரேட் ஆகும். அதுக்கப்புறமேட்டு இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்துட்டு நம்ம வந்து டிராவல் ஆகுது பர் செகண்டுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் த்ரீல இருந்து டென் பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் கிலோமீட்டர் ஸ்பீட் வரைக்கும் இது வரும். அது ரொம்பவே வந்து ஃபாஸ்ட்டாக வரும். ஏன்னா because ஃபர்ஸ்ட்லேயே இருக்கு இல்லையா, ஸோ அதனால வந்துட்டு ஃபாஸ்ட்டாக வரும், ரொம்பவே ஸ்பீடாக வரும். அதுக்கப்புறமா செகண்டாக இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா செகண்டரி வேவ்ஸ். செகண்டரி வேவ்ஸ் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா ஸோ இதோட ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வந்து எட்டு கிலோமீட்டர் வந்துட்டு ஸ்பீட்ல வந்து வரும் பர் செகண்டுக்கு வந்து வரும். ஓகேவா? இது வந்து பர்பண்டிகுலர்ல வந்து இருக்கும். இதுல வந்து சாலிட் மீடியம்ல இருந்து தான் வந்துட்டு பெனிட்ரேட் ஆயிட்டு வரும். ஓகேவா? பர்பண்டிகுலர்னா மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே வந்து என்ன சொன்ன மேல எபி சென்டர் வந்து இருக்கும், கீழே வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஃபோக்கஸ் இருக்கும். அது ஸ்ட்ரைட்டா. ஸோ அதோட வேவ்ஸ் இந்த பக்கம் போகுது, அப்போ வந்து பர்பண்டிகுலர்ல ஃபார்ம் ஆகும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சர்ஃபேஸ் வேவ்ஸ். ஓகேவா? சர்ஃபேஸ் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இது ஒரு கிலோமீட்டர்ல இருந்து ஃபைவ் கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்துட்டு இது வந்து போயிட்டு வரும். சரியா? அதுக்கப்புறம் இது ரொம்பவே வந்து பேரழிவை வந்து உண்டாக்கக்கூடியது. ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த வைப்ரேஷனை வந்துட்டு நம்ம வந்து ஒரு மெஷர்மெண்ட் வந்து வச்சு நம்ம வந்துட்டு அந்த வைப்ரேஷன் இருக்குல்ல, அந்த வைப்ரேஷனை வந்து மெஷர் பண்றதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து யூஸ் பண்ணுவோம். அதான் வந்து சீஸ்மோகிராஃப் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா சீஸ்மோமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை பத்தி படிக்கக்கூடிய அந்த படிப்புக்கு பேர் வந்து சீஸ்மோலாஜி அப்படின்னு சொல்லுவோம். Thank you for வாட்சிங்.